Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். என் வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த ஃபிஷ்ஷை பாத்திரணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கடவுளுடைய அந்த கிரீச்சரை உருவாக்குற விதம் அப்படின்றது இந்த மீன்ல தெளிவா தெரிஞ்சிருக்கும். இந்த மீனுடைய பெயர் Leptocephalus eel அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் ஏன் இந்த மீன் மட்டும் தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மீன் முதல்ல கடலுக்குள்ள கண்டுபிடிக்கிறதே அரிது. ஏன்னா இந்த மீன் முழுக்க முழுக்க டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இப்போ எப்படி நீங்க ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷீட் பார்த்தா இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கும். உள்ள இருக்கிற போன் எதுவுமே ரொம்ப தெளிவாவே தெரியாது. அப்படியே பார்க்கறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிரான்ஸ்பரண்ட் ஒரு ஷீட் மாதிரியே இருக்கக்கூடியதுதான் இந்த ஈல் அப்படின்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா நீங்க இந்த ஹீலை ஒரு புக்கு மேல வச்சு புக்கே படிக்கலாம், அந்த அளவுக்கு லெட்டர்ஸ் ரொம்ப கிளியரா தெரியும். எந்த அளவுக்கான எம்போஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லாம ரொம்ப கிளியர் கட்டா ஒரு கிளாஸ்ல இருந்து பாக்குற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ஈல் இருக்கு. இது ஒன்றும் ரொம்ப ரேரஸ்ட் ஃபிஷ் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பாக்குறதுக்கு வேணா இது ரொம்ப ரேரா இருக்கலாமே தவிர்த்து இதோடைய ப்ரொடக்ஷன் உற்பத்திலாம் ரொம்ப அதிகமாவே இருக்கு. ஆனாலும் இந்த மீன் நிஜமாவே ஒரு கிரேஸை கிரியேட் பண்ணிருச்சு. வியட்நாம்ல இருக்கக்கூடிய ஒரு குகை இருக்கு. இந்த குகையை பத்தி கேள்விப்பட்டா உலகத்திலே இதுதான் லார்ஜஸ்ட் குகையா அப்படின்னா பெரிய குகை உலகத்திலே இதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த குகை வந்து ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனா இப்போ வரைக்கும் இருக்கு. சந்தாங் கேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கேவ்ல டூரிஸ்ட் அட்ராக்ஷனா ஒரு பார்ட் மட்டுமே தான் இருக்கு. நீங்க போகலாம், அங்க டென்ட் போடலாம், அங்கேயே தங்கலாம், வரலாம். ஆனால் இதுல ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, அந்த குகைக்குன்னு தனி கிளைமேட் இருக்காம். இப்ப வெளியே வெயில் அடிக்கிறதா அந்த குகைக்குள்ள வேர்க்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. குகைக்குள்ள மழை பெய்யும், குளிர் அடிக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த சண்டாங் கேவ்ல நடக்குது. இதுதான்ப்பா இயற்கையுடைய மாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கேவ்ல இருந்து நம்ம போக ஆரம்பிச்சோம்னா அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அப்படியே மெஷர்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு அந்த குகை ரொம்ப பெருசான குகை. இதுதான் உலகத்திலேயே ரொம்ப பெருசான நேச்சுரலா உருவாக்கப்பட்ட ஒரு கேவ் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் ஒரு பார்ட் வரைக்கும் டூரிஸ்ட் அட்ராக்ஷனா இருக்கு, அதுக்கு மேல போக முடியாது. ஏன்னா ஆக்சிஜனுடைய லெவல் கொஞ்சம் கொஞ்சமா அதுக்கு மேல கம்மியாயிட்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதனால ரொம்பலாம் இல்லாம ஒரு குறிப்பிட்ட சுற்றளவு மட்டுமே அங்க டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக வச்சிருக்காங்க. நிஜமாவே அங்க ஒரு தனி ரிவர், அதுக்கான ஒரு கிளவுடு அப்படின்னு சொல்லி அந்த மொத்த குகையுமே ஒரு தனி அமைப்பா இருக்கும். ஈவன் கிளைமேட் சேஞ்ச் எல்லாம் உள்ள நடக்குது அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. மூணு படம் பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் இந்த பைபோலர் டிசார்டரை பத்தி பேசிட்டே இருந்தோம். ஆனா அதுக்கப்புறமாவும் நிறைய பேர் இதை கோத்ரூ பண்றாங்கன்றதை நம்ம ஆங்காங்கே கேட்டிருப்போம்னு வச்சுக்கோங்க. ஆனா பெரும்பாலுமான நபர் Third Man Syndrome அப்படின்ற ஒரு சிண்ட்ரோமா கோத்ரூ பண்றாங்களாம். சரி, இவங்களுக்கு ஏன் எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தா, மலை ஏறுறாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இந்த Third Man Syndrome ஒரு டைம்ல வந்துட்டு போயிருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இப்போ தேர்ட் மேன் சிண்ட்ரோம்னா என்னன்னா, இல்லாத ஒரு ஆளை இருக்கிற மாதிரியே நம்மளுடைய கற்பனை இமேஜின் பண்ண ஆரம்பிச்சிரும். ஈவன் ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டாங்க, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியல, வழி மாறி போயிடக்கூடாதுன்ற ஒரு பயத்துல இருக்காங்க. இப்படிலாம் இருக்கும்போது இந்த ஹில் கிளைம்பிங் அப்போ அவங்களுக்கு அது கைட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்றாங்க. எப்பா இது என்னப்பா பேய் கதை மாதிரி இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது உண்மை இல்லை. நிஜமாவே மவுண்ட் கிளைம் பண்ண நிறைய பேரை வச்சு அவங்க கிட்ட எல்லாம் அதை அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ நிறைய பேருக்கு இந்த Third Man Syndrome வந்திருக்கணும். ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல அது ஹெல்ப் பண்ணிருக்கணும்னு சொல்றாங்க. எயிட்டீன் ஹண்ட்ரட்ல கேப்டவுன் போர்ட் எலிசபெத் சர்வீஸ்ல, அதாவது ரயில்வே சர்வீஸ்ல ஒரு குரங்கு வேலை பார்த்துருக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாவே ஒன்பது வருஷம் கிட்டத்தட்ட அந்த குரங்கு வாழ்ந்திருக்கு. ஆனா அந்த குரங்குக்கு ஜாக்குன்னு பேர் வச்சு அந்த ஊரே அந்த குரங்கை கொண்டாடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஜேம்ஸ் வைட் அப்படின்றவர் தான் அப்போ அந்த சிக்னல் மேனா இருந்திருக்காரு. அவருக்கு அசிஸ்ட் பண்றதுக்காக பபூன் அப்படின்ற வகையான குரங்கு, அதுக்கு ஜாக்குன்னு பேர் வச்சு, ஆக்சுவலா அந்த ஜேம்ஸ் வைடுன்றவர் டிசேபிள், அவருக்கு ரெண்டு காலுமே இல்லை, ஆம்பியூட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த குரங்கு மட்டுமே தான் அவருக்கு எல்லா செயல்பாட்டையுமே பார்த்துட்டு இருந்துச்சு. ஈவன் நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த குரங்கு தான் சிக்னல் மேனா ஒர்க் பண்ணிருக்கு. கரெக்டா அந்த ட்ரெயின் வரும்போது சிக்னல் போறது எல்லாமே ஜேம்ஸோடைய இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டு உடனே ஜாக் பண்ணுமா. இது அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரு சென்சேஷனல் நியூஸ் தான். நிறைய பேருக்கு இதை பத்தி தெரியாது. ஆக்சுவலா தெரிஞ்சு படிச்சவங்க எல்லாமே பயங்கர வியப்போட தான் இருந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஜாக், அதாவது அந்த பபூன் குரங்கு, அதோடைய சர்வீஸ்ல ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட் கூட பண்ணதில்லை. அதாவது தப்பா ஒரு தடவை கூட சிக்னல் போட்டதே இல்லை. இந்த ஒரு விஷயத்தினாலேயே அந்த ஊர் மக்கள் அந்த குரங்கை பயங்கரமா கொண்டாடினாங்க. நிறைய பேர் ஒரு சில விஷயங்களை கோத்ரூ பண்ணிருப்பீங்க. என்ன தெரியுமா? இந்த ஆன்லைன் ஸ்கேம் அப்படின்ற விஷயம். குறிப்பா கேம்ல இது நிறையவே நடக்குது. கேம் விளையாடுற மாதிரி வருவாங்க, அது வாங்கிக்கிறியா இது வாங்கிக்கிறான்னு கேட்பாங்க, அதன் மூலியமா பிஸ்னஸ் பண்றது, இப்படி நிறைய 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 விஷயங்கள் நடக்குது. அதனாலேயே என்ன பண்ணிட்டாங்க, டேனிஷ் கவர்மெண்ட் இது எப்படியாவது ஸ்டாப் பண்ணும் அப்படின்றதுக்காக போலீஸ்ல ஒரு சில பேரை ஒதுக்கி தனி ஒரு செக்டார் ஆரம்பிச்சு அவங்களையும் கேம் விளையாட ஆரம்பிச்சிருக்காங்களா. என்னப்பா அது புரியலையே அப்படின்னு கேட்டா, நிறைய குழந்தைகள் ஏமாறுறாங்க, குழந்தைங்களால அவங்களுடைய பேரண்ட்ஸ் பயங்கரமா கஷ்டப்படுறாங்க, சேர்த்து வைக்கிற அந்த சேவிங்ஸ் எல்லாமே இப்படி ஸ்கேமா போயிருது. இது எல்லாத்தையுமே கண்காணிச்சு நோட் பண்ணி தூக்கணும் அப்படின்றதுக்காக டேனிஷ் போலீஸ் தனியாவே ஒரு ஃபோர்ஸை இறக்கியிருக்காங்க. அந்த ஃபோர்ஸ் வீடியோ கேம் மட்டுமே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ கேம்ல இருந்து யார் யாரெல்லாம் ஸ்கேம் பண்ற மாதிரி பேசுறாங்களோ அவங்களோட ஐடியெல்லாம் நோட் பண்ணி ட்ராக் பண்ணி அவங்கள தூக்குறது தான் அவங்களுக்கு உண்டான வேலை. அடடா, இப்படி ஒரு வேலை நமக்கு கிடைக்காம போச்சே அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் பண்ண வேண்டியதா இருக்கு. காலையில யாரெல்லாம் ஏழு மணிக்கு முன்னாடியே எந்திரிக்கிறாங்களோ அவங்களால அவங்களுடைய ஒர்க் பிளேஸை ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சிருக்க முடியும். அவங்களால ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக ஒர்க் பண்ண முடியும் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது. அண்ட் ஸ்ட்ரெஸ் இல்லாத ஒரு லைஃப் ரொம்ப ஜாலியாக லீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குன்னு ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் எந்திரிச்சிட்டு எனக்கு ஸ்ட்ரெஸ் இருக்காதுல்ல அப்படின்னு கேட்கக்கூடாது. இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்கன்னா இருக்காதுன்னு ஸ்டடியில சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.